எந்த திசை செல்வது, எவருடன் பழகுவது, எங்கே செல்வது என்ற குழப்பத்தோடே காலத்தை கழித்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களே, எந்த திசை போனாலும் நமக்கு பிரச்சனை வந்துருமோ, யார்கிட்ட பேசினாலும் நமக்கான வழிகள் சரியாக அமையாமல் பிரச்சனையாயிடுமோ, ஏன்னா மற்றவங்க கூட பழகி நடந்த பிரச்சனைகள் அப்படி. இதில் உங்களை குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு நடந்ததுனால நீங்கள் இப்போ எதை பார்த்தாலும் ஒரு பயம், கவலை, பதட்டம் இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் அதையே நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த உலகத்தில் எல்லாருமே தப்பானவங்கன்னு நம்ம கணிக்கவும் முடியாது, எல்லாரும் சரியானவங்கன்னு கணிக்கவும் முடியாது. சில விஷயங்களை நம் பட்டு தான் தெரிந்துக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கிறோம். அது கன்னிராசிக்கு அந்த புரிதல் இருக்கணும். இனி வரக்கூடிய காலங்களில் புரிதலோடு இருந்தால் போதும். பயத்தோடு இருந்து ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. பயமாகவே இருக்குது, எதை பார்த்தாலும் பயமாக இருக்குன்னா நீங்கள் எந்த வித ஒரு முன்னேற்றத்திற்கும் வழிவகைக்கும் ஆளாகக்கூடிய ஆட்களாக இருக்க மாட்டீங்க. எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், நமக்கானது நல்லது நடக்குன்ற நம்பிக்கையோடு செயல்பட்டால் கன்னிராசிக்காரர்களுக்கு இப்பொழுதும் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுங்க. கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா குழப்பமான சூழ்நிலை, வேலையில் ஒரு முன்னேற்றம் இல்லை, தடைப்பட்டு இருக்கும், இல்லை தள்ளி போயிருக்கும். ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க, அந்த வேலையை முழுமையாக செய்ய முடியாமல் அது தடங்களாகவோ தள்ளி போகக்கூடியதாகவோ நடக்கும் பொழுது கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு பலகீனம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நடந்துருச்சு. அதே போல் சில முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சரியாக அமையலைங்க. ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அது தொழிலாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் படிப்பாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் ஒரு முடிவு எடுக்கிறேன்னா அந்த முடிவில் ஒரு பலன் கிடைக்கணும் இல்லையா? அது கிடைக்கல. அந்த முடிவு எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கல. அந்த காலம் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பில் தான் இது நாள் கொஞ்சம் இருந்துச்சு. கொஞ்ச நாளாகவே இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கு. நிம்மதி இல்லாமல் போகிற மாதிரி ஒரு அமைப்பில் இருந்துச்சு. உடல் ஆரோக்கியமும் இதனால் கொஞ்சம் பலகீனமாச்சுங்க. ஸ்டெமினா கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு பயம் வேற. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும். வயிற்றில் புண்ணு ஏதோ ஒன்று சாப்பிட்டா கூட செரிக்காமல் இருக்கும். ஒரு சிலருக்கு கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு எடுத்துக்கிட்டாலே அந்த ஃபுட்டு செரிக்கலை, காலையில் சாப்பிட்டதே நைட்டு வரைக்கும் இருக்கா மாதிரி இருக்குன்னு நிறைய நேரம் உணவெல்லாம் கரெக்டாக எடுத்துக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சு. ஒரு பதட்டமாகவே இருந்திருக்கும். நமக்கு ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கோ, உடம்புக்கு ரொம்ப பெரிய ப்ராப்ளம் வரப்போதோன்ற பயம்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? அந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட நீங்கள் பெருசாக வந்து மாற்றிக்கிட்டீங்க. சின்னதாக ஒரு பிரச்சனை, ஒரு செரிக்கலை, கொஞ்சம் வாக்கிங் போனால் சரியாகுங்கிற எண்ணம் வரல. அந்த பதட்டம் பயம் மட்டுமே தான் உங்கள் மனசில் இது நாள் வரைக்கும் ஆட்கொண்டுட்டு இருந்துச்சு. சில கன்னிராசிக்காரர்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யறது சரியா இல்லையா, நடக்கிறது சரியா தப்பான்ற குழப்பம். அதுவே நிறைய பேருக்கு நம்ம செய்யறது தப்பு தான், எல்லாமே தப்பாக தான் அமையுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை இதெல்லாம் உங்களுக்கு சுற்றி இருந்திருக்கும்.
சரியா இல்லையான்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா இந்த 4-5 மாதமாகவே இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. நம்ம எது செஞ்சாலும் தப்பு தாங்க, நான் எதுவுமே பண்ண முடியல, அதுவே உங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்துருக்கும். நான் எது பண்ணாலுமே சரியில்லைன்றது யாராலையும் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயந்தான். அது உங்களுக்கு தொடர்ந்து நடக்கும் பொழுது நீங்கள் சரியாகவே நடந்தாலும் அது சரியில்லைன்ற மாதிரி உங்கள் மனசை போட்டு அழுத்தம் கொடுத்துக்கிட்டீங்க, ரொம்ப வலியை கொடுத்துக்கிட்டீங்க. மன அழுத்தத்தினால என்ன பண்ணுறீங்கன்னா அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் அது வேற ஒரு பிரச்சனையாக போச்சு. இதையெல்லாம் சங்கடம் மேலே சங்கடமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு இது வரைக்கும். ஆனால் என்னதான் இருந்தாலும் எல்லா இடங்களிலும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பவர்கள் நீங்கங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும், எப்படிப்பட்ட மன உளைச்சல் வந்தாலும், கண்ணீர், கவலை, கஷ்டம், அவமானம் எதுவாக வேணாலும் இருந்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் நிதானிச்சு பார்ப்பீங்க. இது உங்கள் இயல்பு. கொஞ்சம் சிந்திப்பீங்க. இதெல்லாம் நடக்குது, என்ன பண்ண போகிறோன்னு தெரியலன்னாலும் அடுத்து அவசரப்பட மாட்டீங்க. அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சிருப்பீங்க. அப்படி கடந்துட்டீங்க ஒரு 5 மாசத்தை இல்லையா? 5 மாசத்தை மெதுவாக இப்படியே யோசிச்சே கடந்து வந்தாச்சு. ஏன்னா ராசிநாதன் புதன் பகவான், அதனால் உங்களுக்கு சிந்தனை அப்படி தான் இருந்திருக்கும். அதனால் பெரிய பாதிப்புகளை தவிர்த்திருக்கீங்க. நீங்கள் பாட்டு ஏதோ டென்ஷனில் அடுத்து செய்ய போகிறேன், அடுத்து பண்ண போகிறேன், நான் இப்படி இருக்க போகிறேன், அந்த டாக்டரை பார்க்க போகிறேன், இது இப்படி ஆயிடுச்சு, நீங்கள் குழப்பிட்டு ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாயிருக்கும். கொஞ்சம் எனக்கு ஏதோ இருக்குமோன்னு தோணுதுன்னு யோசிப்பீங்க. ஆனால் அந்த இடத்துலையே கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிச்சிங்க பார்த்தீங்களா, பொறுமையாக யோசிச்சிங்க பார்த்தீங்களா, காலம் கொஞ்சம் நவுந்துருச்சு. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைச்சிரும். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நல்லா இருக்கன்றத உங்களுக்கு காலம் உணர்த்திடும். இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கான நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய கால நேரம் இருக்குதுங்க. கிரகங்கள் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. எப்படியெல்லாம் கிரகங்கள் உங்களுக்கு வாழ்க்கையை ஒரு நிலை இல்லாமல் சரியான அமைப்புக்கு கொண்டு போகுது, இப்போ ஒரு மாறுதலை எப்படி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கன்னி ராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா புதன் தாங்க உங்கள் ராசிநாதன். ஆதிக்கம் அதிகமாக செலுத்தக்கூடியவர் புதன் பகவான். அதனால எந்த கிரகமாக இருந்தாலும் நன்மையோ தீமையோ ஒரு கிரகத்தின் மூலமாக வருதுன்னா அது எப்படி டைரக்டா அவர் வரமாட்டார், புதன் பகவான் மூலமாகத்தான் இங்கே வருவார் அவர். இது உங்களுக்கு புரிதல் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிரகம் சரியில்லைன்னா அந்த கிரகம் நேரடியாக உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. புதன் மூலமாக, உங்கள் ராசிநாதன் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இப்போ புதன் பகவான் உங்களுக்கு எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ முக்கியமான ஒரு நேரத்தில் நல்ல ஒரு அமைப்பில் இருக்காருங்க.
இப்போ சரியாக உங்களுக்கு வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்து வழி செல்லக்கூடிய அமைப்பை சரியாக தெளிவாக கொடுக்கக்கூடியவர் புதன் பகவானாக இருக்கார். மனசுக்குள்ள ஒரு ஒழுக்கமான அமைப்பை ஏற்படுத்துவார். முதல்ல தெளிவை கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். உங்கள் மனசை தெளிய வச்சிருவார். நீ இப்படித்தான் இருக்கணும், ஒழுங்கா இரு, சரியா இரு, இது பண்ணால் தப்பாயிடுன்றத தெள்ள தெளிவாக உங்களுக்கு புதன் பகவான் கொடுத்துட்றார். அப்போ புதன் உங்களுக்கு சிந்தனையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, பொருளாதார வளர்ச்சியை கொடுக்குறாரு, தொழில் அமைப்பை கொடுக்குறாரு, திருமண தடையை நீக்கிறார். அப்போ புதன் உங்களுக்கு வலுவாக இருக்கார். அப்போ மற்ற கிரகங்கள் புதன் மூலமாக உங்களுக்கு எந்தவித தடைகளையும் ஏற்படுத்த மாட்டாருங்க. அதே போல சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்காருங்க. கௌரவத்தை கொடுக்குறார், பொறுப்பை கொடுக்குறார், வேலைக்கான ரோல் மாடலாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறார். நீங்கள் தான் அந்த பொறுப்பான வேலை செய்யக்கூடியவங்கிற உதாரணத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். மற்றவங்களுக்கே நீங்கள் பாடம் சொல்லக்கூடிய அமைப்பை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்குறார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மூலமாகத்தான் இதுவும் நடக்கும். அப்போ தொழிலில் புத்திசாலித்தனமாக சிறப்பாக செய்யக்கூடிய மாற்றத்தை சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் கொடுக்குறாருங்க. என்ன ஒன்று கொஞ்சம் நீங்கள் கவனிச்சுக்கணும் எதுன்னு பார்த்தீங்கன்னா செலவு. கொஞ்சம் உங்கள் கையை மீறி செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது இந்த நேரம். கொஞ்சம் அப்படியே செலவு ஏதோ ஒரு விதத்தில் மனசு ஆசைப்படும், இல்லை இதை வாங்கித்தான் ஆகணும், நமக்கு நிச்சயம் தேவைப்படுதுன்னு அந்த இடத்துல கொஞ்சம் பொருளாதார ரீதியாக செலவுகள் இழப்புகளை ஏற்படுத்தக்கூடியவராக சூரிய பகவான் உங்களுக்கு இருக்கார். ஏன்னா பொருளாதார ரீதியாக மனசுக்குள்ள ஒரு அழுத்தத்தை கொடுத்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய சில நல்ல முடிவுகளையும் சூரிய பகவான் கொடுப்பார். வாங்கிட்டுவீங்க, வாங்குற வரைக்கும் கஷ்டமாக இருக்கும், இது ரொம்ப காசாக இருக்கே என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே வாங்குவீங்க. ஆனால் வாங்கின பிறகு அதனுடைய பலன்கள் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியாக இருக்கும் பொழுது நாம் சரியாக தான் பண்ணோங்கிற முடிவையும் உங்களுக்கு சூரிய பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்றுங்க. சந்திரனை பொறுத்த வரையிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு மனநிலை ஒருநிலைப்படுத்தி இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கிறாருங்க. ஒரு ஸ்டேபிளாக போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். நினைக்கிறதெல்லாம் சரியாக கரெக்டாக நினைப்பீங்க, அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்பையும் சந்திரன் ஏற்படுத்தி கொடுக்குறார். மனக்குழப்பம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இப்பயே பெரும்பாலான கன்னிராசிக்காரர்களுக்கு தெளிவு கிடைச்சிரும். நான் பண்ணது இதுதான் பண்ணியிருக்கணும், இது பண்ணிட்டேன், சரி இதையே நான் சரி பண்ணிக்கிறேன்ற அளவிற்கு உங்களது மனநிலை திடமாக இருக்கக்கூடிய தருணத்தை சந்திரன் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரனை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு கவலைப்படக்கூடிய நேரத்தை இல்லைங்க. கவலைப்படாமல் இருக்கலாம். கவலைங்கிறத கொஞ்சம் ஒதுக்கி வைக்கக்கூடிய காலமாக சந்திரன் உங்களுக்கு இயல்பாக கொடுக்குறார். அதனால் இப்போ நேராக நீங்கள் என்ன நினைக்கலான்னா நமக்கான வழிவகை ஏற்படுது, அந்த ரிலாக்ஸேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்கிறதுல தைரியமாக செயல்படக்கூடியவர்களாக நீங்கள் மாறுவீங்க. செவ்வாய் பகவானை பொறுத்தவரையிலும் உழைப்புக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது.
நான் ஒன்று சாதாரணமாக ஒரு பொருள் வாங்கினா போனேங்க. போன பிறகு அங்கே பார்த்தா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு ஆயிடுச்சுங்க, ரெண்டாக வாங்கிட்டு வந்தேங்க. அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒன்று செய்ய போனீங்கன்னா அதில் 2 பங்கு பலன் அடையக்கூடிய தகுதியை இப்பொழுது செவ்வாய் உங்களுக்கு கொடுக்குதுங்க. இது எல்லாமே ஒரு சிறப்பான பலனாகத்தாங்க உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த காலகட்டம். அதே போல் குரு பகவானை பார்க்கும் பொழுது வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்காதுங்க, கொஞ்சம் மெதுவாக நடைபெறக்கூடியதாக இருக்கும். கஷ்டமாக இருக்குது, உடனே எனக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கொஞ்சம் படிப்படியாக ஒரு மாற்றம் வரும். உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய தருணமாக தான் இருக்குது. நிறைய ஹெல்ப்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விதத்தில் இருந்து வேணாலையும் ஒரு உதவிகள் எல்லாம் கிடைக்கும். ஆனால் அது உடனடியாக கிடைக்குமானா தான் இல்லை, ஆனால் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு பலன் இருக்குது. உடனே எதிர்பார்த்து எனக்கு இன்றைக்கே வேணும் இப்பயே வேணுன்றது மட்டும் சாத்தியப்படாத ஒன்றா இருக்குது. பொறுமையாக இருக்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்குறாருங்க. மெதுவாக செயல்படக்கூடியதாக இருக்குது. இதனால் கொஞ்சம் உங்களுக்கு கோபம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். சின்ன சின்ன கோபம் வரும், மனசுக்குள்ளே ஒரு அதிருப்தி, ச்சே இது எனக்கு ஏன் இது லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். உங்களுக்கே அது தெரியாமல் அது நடக்கும். சே எனக்கு உடனே கிடைக்கலப்பா, நான் இன்றைக்கே நினச்சேன் எனக்கு வந்துருன்ட்டு இன்றைக்கி வரலை, 2 நாள் ஆகும் போல இருக்குது அப்படின்றது கொஞ்சம் அந்த 2 நாள் உங்களுக்கு கடக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கோபமோ ஆத்திரமோ இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை குரு பகவான் கொடுக்குறார். பண வரவெல்லாம் இருக்குது. தொழிலில் ஓரளவுக்கு உங்களுக்கு வருமானம் ஏற்படக்கூடியதாக தான் இருக்கும். எல்லாமே ஸ்லோவாக தான் இருக்குது. அதையும் நீங்கள் புரிதலோடு எடுத்துக்கணும், கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். டைம் எடுத்துக்குது, ஆனால் நமக்கு சக்ஸஸ் இருக்குது, வெற்றி இருக்குது, கொஞ்சம் டைம் எடுத்துக்குது அப்படிங்கிறதுல நிதானத்தோடு இருங்க. பெரும்பாலான கன்னிராசிக்காரர்கள் நிதானமாக தான் யோசிப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள் நான் சொல்கிறது எப்படின்ட்டு. எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் நிதானிச்சிக்கிறதுனால தான் பல இடங்களில் நீங்கள் நல்ல ஒரு அமைப்பிற்கு வரக்கூடியவர்களாக மாறிடுறீங்க. ஆனால் ஒரு சில கன்னிராசிக்காரர்கள் உடனடியாக செயல் பண்ணுன்ற ஒரு ஆர்வம், அதனால சில இடங்களில் அவங்க பாதிக்கவும் படுறாங்க. சனி பகவானை பொறுத்த வரையிலும் அவர் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசானாக செயல்படக்கூடியவராக இருக்கார். எல்லாமே சொல்லி கொடுக்குறார். ஒழுங்காக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து அப்படியே அவர் ரன்னிங்லேயே வச்சுருக்கார். ஓட்டிக்கிட்டே இருப்பார். இதை செய் அதை செய் பண்ணு போ வான்ற மாதிரி ஓய்வில்லாத உழைப்புகள் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. கொஞ்சம் அது வேலை சுமை உங்களுக்கே தெரியும். சனி பகவான் அப்படித்தான் இருக்கார். ஒழுங்காக இருக்க வேண்டிய அமைப்பை ஏற்படுத்துகிறார். மன ஒழுக்கம், மன தூய்மையை கொடுக்குறார். தப்பு நடக்காமல் உங்களை கரெக்டாக ஒரு டீச்சர் மாதிரி ஃபாலோ பண்ணுறாரு. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுக்குறார். பாடங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சில விஷயங்களில் உங்களுக்கு தாமதம் கூட ஏற்படலாங்க.
சிலது வந்து தாமதம் நடக்குதுனாலே அந்த இடத்துல அந்த பொறுமையை கற்றுக் கொடுப்பவராக சனி பகவான் உங்களுக்கு அமையிறாரு. ராகு பகவானை பொறுத்தவரையிலும் சில விஷயங்களில் திடீர் மாற்றம் ஏற்படும். புதுசாக சில விஷயங்கள் செய்யக்கூடிய அமைப்பு ஆசையெல்லாம் ஏற்படும். எதிர்பாராத செலவுகள், வீண் விரயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பையும் ராகு பகவான் இருக்கார். பார்த்துக்கோங்க. ஏதாவது செய்கிறேன், அது செய்கிறேன், இது செய்கிறேன்ட்டு பணத்தை எடுத்துகிட்டு போய் விரயம் பண்ணாதீங்க. முடிந்த வரையிலும் அந்த கரெக்டாக நீங்கள் செய்கிற ஐடியாலாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா லாபம் இருக்குது. சில நேரங்களில் ஆன்லைனில் ஏதாவது பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன் நீங்கள் போனீங்கன்னா அதில் நஷ்டம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. ராகு பகவானை பொறுத்தவரையிலும் மனசுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணுன்ற மாதிரி மனசை எப்பயுமே அவர் வந்து ஆசை காமிச்சிக்கிட்டே இருப்பார். அதை பண்ணு, இதை பண்ணுன்ற மாதிரி ஆசை எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடியவராக ராகு பகவான் இருப்பது கொஞ்சம் சில சமயம் அது வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்தாலும் சில சமயங்களில் அதுவே உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். ச்சே, இதை செய்யலான்னு பார்த்தேங்க, இப்படி நடந்துருச்சுங்க, நான் இதை நினச்சே பார்க்கலங்கிற மாதிரி சிலது நடக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் இல்லாமல் இருக்கும். இது நடந்துருச்சேன்னு வருத்தப்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. இதெல்லாம் ராகுவால் மட்டும்தாங்க முடியும். ஒரு சில இடத்துல ராகு நல்லா இருந்துருச்சுன்னா உங்களை உச்சான கொம்பலை கூட்டு போய் உட்கார வச்சிரும். நல்ல ஒரு வெற்றியாளராக, நல்ல பணக்காரராக, சிந்தனையாளராக, பொறுப்பு மிக்கவர்களாக, உழைப்புக்கேற்ற ஊதியம் பெறுபவர்களாகலாம் மாற்றும். அதே ராகு ஒரு இடத்துல சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, தூக்கிட்டு வந்து நம்மளை கீழே தள்ளி ஏறி மிதிக்க வச்சிரும். அதுதான் இந்த ராகுவோடைய குணமே. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசைகளை ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கார். கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுங்க. மனசை கட்டுப்பாடோட வைத்து கொள்ளக்கூடிய நேரத்தில் இருக்கீங்கன்றதுல கவனம் வேணும். கேதுவை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய யோசனைகள் அதிகமாக வரக்கூடியதாக இருக்கும். தனிமையாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க. நான் தனியாக இருந்தால் நல்லாயிருக்கும், நான் தனியாகவே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆன்மீகத்தின் மீது கொஞ்சம் எண்ணம் ஏற்படும். அமைதியான இடங்களுக்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பீங்க. அமைதியை தேடக்கூடியவர்களாக இப்போ மாறுறீங்க. இதெல்லாம் நடக்கும். அதுக்காக ரொம்ப நான் அமைதியாக போய் எங்கேயாவது ஒரு தவம் பண்ண போகிறோம்லாம் போயிடாதீங்க. ஒரு சில இடங்களில் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கலாம். தொடர்ந்து அமைதியாக இருக்கணுன்றது அது ஒரு வியாதியாக மாறிடும் நமக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஒரு நாளில் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் எங்கேயாவது ஒரு அமைதியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அது சந்தோஷத்தை கொடுக்கும். நிரந்தரமாக கிடைக்குமானா அது கிடைக்காது. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. கன்னிராசியை பொறுத்த வரையிலும் கிரகங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை தான் ஏற்படுத்துது. சில கிரகங்கள் உங்களுக்கு மெதுவாக செயல்பட்டாலும் சில கிரகங்கள் வேகம் எடுத்து நிறைய நன்மைகளை செய்யக்கூடியதாக தான் இருக்குது. லாபகரமாக இருக்குது. பண விஷயத்தில் நல்லா இருக்குது. நீங்கள் கவனமாக செயல்படக்கூடிய அமைப்பை சில கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, சொல்லியும் கொடுக்குது. அதனால் கவலையப்படாதீங்க. அது வழியில் அது நடக்கட்டும், நீங்கள் உங்கள் வழியில் நடங்க. இறைவன் அனுகிரகத்தால் எல்லாம் உங்களுக்கு சரியாக அமையக்கூடியதாக இருக்குதுங்க.